இது வந்து எனக்கு இந்த அரங்கு வந்து ரொம்ப சிறப்பு, முக்கியத்துவமான அரங்கு, சிறப்பான அரங்குன்னு நான் நினைக்கிறேன். என்னன்னா, நேசனோட தொகுப்புக்கு நடக்கிற முதல் மீட்டிங்னு நினைக்கிறேன். வேற எந்த தொகுப்பு இதுவரையிலும் அவன் 30 வருஷமா அவன் கவிதை எழுதிட்டு இருக்கான். 6 புத்தகங்கள் வந்திருக்கு. ஆனால் இந்த தொகுப்புக்கு தான் வெளியீட்டு விழா நடந்திருக்கு. அதில் அதுவும் இங்கே வாணியம்பாடியிலே நடந்தது. ரொம்ப சந்தோஷம். நான் முக்கியமாக அதுக்கு தான் வந்தேன். நிச்சயமாக பேசுறதுக்கு எல்லாருமே இப்போ இவங்கெல்லாம் விரிவாக பேசுனாங்க. கவிதையை பற்றி அஜயன் பாலா, விக்னேஸ்வரன் இவருங்க எல்லாமே பேசுனாங்க. அதனால் இந்த தொகுப்பு வந்து இங்கே வந்து வந்தது ரொம்ப. இந்த தொகுப்பு வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி நேசன் வந்து எனக்கு அவங்க அந்த வெளியிடுறதுக்கு முன்னாடியே எனக்கு வந்து அனுப்பிச்சு வச்சா. அப்படி நான் படிச்சுட்டு அந்த அந்த கவிதைகள் பற்றி அவங்ககிட்ட பேசினேன். சில கவிதைகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது நேசன், சில கவிதைகள் ரொம்ப சாதாரணமாக இருக்குது அப்படின்னு. அதுக்கப்புறம் தொகுப்பு வரல, 2 வருஷம் ஆச்சு. அவங்க காவிரி இதழில் இணைப்பு இதழாக போடுறதா நானும் வடிவமைச்சு அந்த புத்தகத்தை அப்படியே வச்சிருந்தேன். அப்புறம் இப்போதான் ஒரு 2 மாதத்துக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி அவர் அந்த காவிரி இதழ் ஆசிரியர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி அதை முடிச்சு கொடுத்துருங்கண்ணா, இந்த இதழோட போட்டுறோம் அப்படின்னாங்க. அப்புறம் நானும் அனுப்பிச்சிட்டேன், உடனே அனுப்பிச்சிட்டேன். நான் ரெடியாக வச்சுருந்தேன், அப்படியே அனுப்பிச்சிட்டேன். புத்தகம் அனுப்பிச்சிட்டாங்க. அதுக்கு பிறகு உடனே நான் அதை படிக்க கூட இல்லை, ஏன்னா ஏற்கனவே படிச்சுட்டு தானே, படிக்கல நான். அப்புறமா புத்தகமாக வந்து போடலாம் முருகன், இந்த மாதிரி ராமலிங்கம் நினைவஞ்சலி கூட்டத்தில் போடலாம் அப்படின்னு ஒரு குலசேகரன் சொன்னார் அப்படின்னாரு. அப்படியா, எனக்கு இது சரி இல்லை முருகன், அது வந்து பத்திரிகையில் வந்தது, இணைப்பு எதிராக வந்தது, அது ஒரு புத்தகமாக கவனம் பெறாது, ஒரு தொகுப்பாக வந்தால் இது ஒரு கணக்கில் சேரும், நல்லா இருக்கும், அது கவனம் பெறும், பண்ணலாம் அப்படின்னு. அப்படி நான் சரின்னு சொல்லிட்டு அப்புறம் அன்னைக்கு நைட்டு தான் படித்தேன். திரும்பவும் எடுத்து படிச்சுட்டு காலையில் சொன்னேன், ரொம்ப நல்லா இருக்கு தொகுப்பு, கொண்டு வரலாம் அப்படின்ட்டு. அப்புறம் அந்த அட்டைக்கான படங்களில் ஒரு எடுத்தது, அது பிறகு அஜயன் பாலாகிட்ட பேசினது, அதை எப்படி கொண்டு வரலாம் அப்படின்னு பிளான் பண்ணி எடுத்துட்டு வந்தோம். இப்போ இவங்க நான் இந்த கவிதை மேலே வச்சிருந்த மதிப்பீட்டை விட இவங்க சொல்லும்பொழுது இன்னும் சிறப்பாக அதை நான் உணர்றேன் அந்த தொகுப்பை. ஏன்னா இப்போ நான் இருக்கிற ஒரு இந்த ஒரு 4-5 நாள்ல வந்து ஒரு 2-3 தடவை நான் படிச்சிருக்கேன் நான் அந்த தொகுப்பை.
எதிர்க்கே வச்சிருந்தேன். நான் கம்ப்யூட்டர் பக்கத்துலேயே வச்சிருப்பேன். எப்பயாவது எடுத்து திரும்பவும் வாசிப்பேன். சில திருத்தங்களை அவங்ககிட்ட சொல்லுவேன். இந்த புத்தகம் வெளிவரத்துக்கு முன்னாடி சில வரிகள் மாற்றலாமா, இந்த புளூரலாக இது சிங்குலராக இருந்தால் நல்லா இருக்குமே, இந்த வரி இந்த வார்த்தையை எடுத்துட்டா நல்லா இருக்குமேன்னு சொல்லி கொஞ்சம் அதை பண்ணி கொஞ்சம் சிலது அவன் ஏற்றுக்கிட்டா அப்படி, சில இதெல்லாம் அப்படியே இருக்கட்டும் முருகன், அது அந்த இது கொஞ்சம் மிக இருந்தால் கூட பரவாயில்ல, அப்படியே இருக்கட்டும் அப்படி. இப்போ வாசிக்கும்போது எனக்கு வந்து இவங்க சொல்லும்போது இவங்க திரும்ப சொன்னது அதுதான். இதை வாசிக்க வாசிக்க இது இன்னும் நுட்பமா நமக்குள்ள கவிதையா இன்னும் விரியுது. இது இப்போ அவருக்கு விக்னேஸ்வரன் படித்த கவிதைகள் என்னோட மதிப்பீடுல ரொம்ப சும்மா சாதா கொஞ்சம் கொஞ்சம், ஆனா அவர் தான் அதை முக்கியமா அதை முன்னிலைப்படுத்தி பேசினார் அந்த கவிதைகளை. அந்த நம்ம இது நம்ம வாழ்க்கையை நம்ம எவ்வளோ விஷயங்கள் இந்த பொருட்களோட நம்ம இணைஞ்சிருக்கோம், அதெல்லாம் இந்த நம்மளை பிணைக்கப்பட்டிருக்கு, அதெல்லாம் தூக்கி போடும்பொழுது நம்ம கழுத்துல அந்த இது விலகுது அப்படின்ற விஷயம் வந்து ஒரு சிம்பிளான ஒரு புரிதல். இந்த ஏன்னா நான் ஃபேஸ்புக்கை தூக்கி போட்ட ஆர்வம் அந்த அன்னைக்கு போட்ட இனிமேல் ஃபேஸ்புக்கில் எழுதுறதுலன்னு நான் முடிவு பண்ண அடுத்துக்கான நான் எவ்வளோ ஃப்ரீயானேன்னு இன்ன வரலையும் ஃபேஸ்புக்கில் போகல. நான் ஏதோ அதுக்குள்ளே மாட்டிக்கின்னு ரொம்ப சிக்கி ஒரு விதமாக ரொம்ப அவஸ்தைக்குள்ளாயிட்டேன். நம்ம இதுக்கு நமக்கு பொருத்தமில்லாத ஒரு மீடியா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு 6 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு நான் ஃபேஸ்புக்கில் எந்த பதிவும் போடுறதுல பார்க்கறது இல்லை. அது மாதிரி தான் இந்த விஷயங்கள் நம்மள அறியாமையே நிறைய விஷயங்களை நம்ம வந்து தலையில நம்ம மூளைக்குள்ள வச்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கைக்கு வச்சுக்கிட்டு நம்ம தேவைன்னு நம்ம உணர்ற விஷயங்கள் சில கணங்கள்ல விலகும்போது இலக்கியமே நமக்கு அதுதான் கற்றுக் கொடுது. நம்ம இதுவரையிலும் தலைக்குள்ள இருந்த பல விஷயங்களை நல்ல இலக்கியங்கள் வந்து அது எல்லாமே அதெல்லாம் அற்பமான விஷயங்கள். வாழ்க்கையில நம்ம அற்பமான விஷயங்களோட வாழ்ந்துட்டு இருக்கோங்கிறத புரிஞ்சு நம்ம கொஞ்சம் கொஞ்சமா நம்மளை ஒரு எளிமையானவனா அந்த இதெல்லாம் வந்து விலகி போகும்போது அந்த தெளிவு ஒரு விதமான ஒரு ஆத்மார்த்தமான ஆன்மீக அனுபவம் கூட சொல்லலாம். இதை இந்த பற்றிலிருந்து விலகி நம்ம வெளியே வர்றது. அது மாதிரி நேசன் வந்து டிஎஸ் எலியட் சொல்லுவார், ஒரு படைப்பாளி வந்து பண்படுத்தப்பட்ட ஊடகம் அப்படின்வார். அந்த பண்படுத்தப்பட்ட ஊடகம் அப்படின்னா இந்த வாசிப்பு, சங்க இலக்கியங்கள், நவீன இலக்கியங்கள், அவன் கவிதைகள் மட்டும் கிடையாது, உரைநடை கூட நேசனுக்கு வந்து இப்போ நான் வந்து ஒரு புனைகதை எழுத்தாளனா இருந்தா கூட என்னை விட அதிகமாக வந்து நாவல் சிறுகதை வாசிக்கிறது நேசன் தான். கானாசுவோட பெரும்பான்மையான நாவல்களை நான் நேசன் வாசிச்சிருக்கேன். அப்படி நான் ஒரு 3 நாவல் நான் தான் கானாசுலாம் வாசிச்சிருக்கேன். அப்போ வந்து அவர் ப்ரோஸ் ரைட்டராக ஒரு புனைகதை எழுத்தாளனா இல்லைன்னா கூட அவர் வந்து தொடர்ச்சியான வாசிப்பு எல்லாத்த பற்றியுமான ஒரு இது வந்து 80களில் ஆரம்பித்து சிறுபத்திரிகை மரபோட ஒரு பண்பு இது. அவங்க இப்போ இன்னைக்கு வந்து கவிஞராக இருக்கிறவங்க நிறைய பேர் அந்த கவிதைகள் சார்ந்த விஷயங்கள்ல மட்டும்தான் அக்கறை காமிப்பாங்க, பேசுவாங்க, இப்போ புரிஞ்சுக்கணும்னு நினைப்பாங்க. தத்துவங்கள் இப்போ உலக அளவிலான தத்துவ மரபும் தெரியாது அவங்களுக்கு. இப்போ டால்ஸ்டாய், தாஸ்தாவ்ஸ்கி மாதிரியான பெரிய இலக்கியங்கள் படித்தவங்களை பற்றியும் அவங்களுக்கு பெருசாக அக்கறை இருக்கிறது இல்லை. மொழியில் அவங்களுக்கு வந்து லிங்குஸ்டிக் பற்றி கூட எனக்கு தெரிஞ்சு நிறைய பேருக்கு அந்த புரிதல் இல்லைன்னு நினைக்கிறேன். எனக்கு அந்த 80களில் ஸ்ட்ரக்சரலிசம்லாம் படித்தப்போ, எனக்கு சசூர் மாதிரியான விஷயங்கள் படித்தப்போ எனக்கு வந்து அது பெரிய ஒரு திறப்ப, மொழி மீதான மொழியோட செயல்பாடுகள் எப்படி இருக்கு அப்படின்றத பற்றி எனக்கு ஒரு பெரிய புரிதல் வந்தது. அந்த மாதிரியான புரிதல் இது அதனால தான் நேசன் வந்து இந்த மாதிரியான ஒரு ஒரு குறுங்கவிதைகளுக்குள்ள இவ்வளோ சிறப்பான விஷயத்தை கொடுக்க முடியுதுன்னா நிச்சயமா இந்த சிறுபத்திரிகையில அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து வாட்ச அந்த அதை தான் நான் வந்து டிஎஸ் எலியட் சொன்னேன். அந்த வரலாறு பற்றியும் நம் சக இலக்கிய இங்கே கான்டெம்பரரி லிட்ரேச்சர், மரபான இலக்கியங்கள், அதுக்கு அதனோட மொத்த இம்பேக்ட் வந்து ஒருத்தன் தனக்குள்ள உணர்ந்து அதை பண்பட்டு இருக்கிறவனுக்குள்ள ஒரு படைப்பு வெளியேறும்போது அது சிறப்பாக இருக்கும் அப்படின்றார் அவர். அந்த பண்பட்ட ஊடகமா நேசனை நான் எப்பயுமே உணர்றேன். ஏன்னா 30 வருஷமா நான் நேசனோட டிராவல் பண்ணிட்டு இருக்கேன். 30 வருஷமா ஏறக்குறைய நாங்கள் ஒரே சக காலத்துல வந்து இலக்கியத்துக்குள்ள வந்து வாசிச்சு எழுதிட்டு நான் ஒரு புனைகதைக்குள்ள செயல்பட்டா வந்து கவிதைக்குள்ள செயல்பட்டு இருக்காரு. நான் எழுதுற நான் கதை எழுதுனா முதல்ல வந்து நேசனுக்கு மட்டும்தான் அனுப்புவேன். அதை எனக்கு அதை தெரிஞ்சுக்கணும், அந்த கதையை அதில் இருக்கிற என்ன விஷயங்கள், அதில் பாசிட்டிவான விஷயங்கள், நெகட்டிவான விஷயங்கள், பலவீனமான விஷயங்கள் எல்லாத்தையும் நான் தெரிஞ்சுக்கணும்னு விரும்பினா நேசன்கிட்ட தான் அனுப்புவேன். படிச்சுட்டு நேசன் வந்து அபிப்பிராயம் சொல்லுவேன். அப்படி நான் அதுக்கு பிறகு சில இதை மாற்றுவேன். அதே மாதிரி நேசன் வந்து கவிதை, நான் ஒரு கவிஞனா இல்லாமல் இருந்தாலும் அவர் நேசன் என்ன இந்த கவிதை சூழலே இருந்ததாலே கண்டராதித்தன், நேசன் எல்லாருமே ஒரு கவிதை பரிமாற்றத்தோட இருப்போம். கவிதைகளை சில இதை மாற்றுது அதை மாற்றுதுன்னு சொல்லி ஒரு அந்த செயல்பாடு வந்து ரொம்ப ஆரோக்கியமானதாக இருக்கும். அந்த எனக்கு ஒரு ஒரு பூர்ணமான ஒரு கவிஞனாகவும் ஒரு இலக்கியவாதியாகவும் நான் வந்து நேசனை உணர்றேன். நன்றி.
ஏற்புரை.